வணக்கம். அன்னை ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து நான் ஹேமநாதன். எங்களுடைய அடுத்த படைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, சேலம் பெங்களூர் பைபாஸில் டிவிட்டிப்பட்டியிலிருந்து ஜஸ்ட் கொஞ்சம் தூரத்துலேயே நாச்சனம்பட்டின்ற இடத்துல புதுசாக ஆரம்பித்த காடையாம்பட்டின்ற ஒரு புதுசாக ஒரு தாலுக்கா வந்து வந்து உருவாயிருக்கு. அந்த தாலுக்காவில் ஹைவேலேருந்து ஒரு 350-400 மீட்டர் தான் இருக்கும். அவ்வளோ தூரத்துலேயே ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட் ஒன்று போட்டிருக்கோம். சுற்றி ஊருங்க, பேங்க்கு, ஹாஸ்பிட்டலு, எல்லா வசதியும் இருக்கிற இடத்துல ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட் போட்டிருக்கோம். க்ரீன் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேஅவுட். 33 அடி ரோடு, தார் road, street light, water facility, EB facility, சுற்றி சுற்றி காம்பவுண்டு, சிசிடிவி கேமரா, ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி ஆஃபீஸரை நான் செக்யூரிட்டியாக போட்டு வச்சுருக்கோம். டோட்டலாக உங்களுக்கு முழு பாதுகாப்போட சுற்றி வீடுங்களோட ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை பிரிவு. ரொம்ப விலை கம்மியான இடம். வடக்கு பிளாட்டு, கிழக்கு பிளாட்லாம் அவைலபிள் இருக்குது. புதுசாக போட்ட பிளாட்ஸு எல்லா வசதியும் இருக்குது. ஏர்போர்ட்லேருந்து ஒரு 5 நிமிஷம் டிஸ்டன்ஸ் தான். சேலம் ஏர்போர்ட்லேருந்து ஒரு 5 நிமிஷம் தான் வரும் உங்களுக்கு. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் நம்மளுடைய வீட்டு மனை பிரிவு கொடுத்துருக்கோம். பெங்களூர் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு 350 மீட்டர் தான் இந்த சைட்டு போட்டிருக்கோம். சூப்பரான ஒரு இடம், நல்ல நல்ல ஒரு இடமா பண்ணியிருக்கோம். இந்த வீட்டு மனை பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடனடியாக நீங்கள் பார்த்து புக்கிங் பண்ணி கிரையம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 8 கிராம் கோல்டு காயின் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறோம். தீபாவளி ஆஃபராக ஒரு 8 கிராம் கோல்டு காயின் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறோம். புக் பார்வையிட்டு புக்கிங் பண்ணுற உங்களுக்கு வந்து வெள்ளி காயின் கொடுத்துறோம். கிரையம் பண்ணும்போது உங்களுக்கு 8 கிராம் கோல்டு காயின், புக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு வெள்ளி காயின் கொடுத்துறோம். பட்டு புடவை, பட்டு சட்டை, பட்டு வேஷ்டி எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறோம். இது எதுக்காகனா தீபாவளிக்காக தான். தீபாவளிக்காக பட்டு புடவை, பட்டு வேஷ்டி கொடுத்துடலாம். ப்ளஸ் உடனே கிரையம் பண்ணவங்களுக்கு கோல்டு காயின் கொடுத்துடலாம். மண்ணையும் வாங்கிக்கோங்க, கூட பொண்ணையும் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.